வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் யாக்கோபை பார்த்து, நீ பெத்தேலுக்கு போ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் யாக்கோபு பல வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை அவர் பண்ணியிருந்தார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, அவனுடைய சகோதரனாகிய ஏசாவிடத்திலிருந்து அவன் ஓடி வந்து கொண்டிருந்த போது ஒரு இடத்தில் கல்லை எடுத்து தூணாக நிறுத்தி அதன் மேல் அவன் எண்ணெயை வார்த்து ஆண்டவர் அவனை சந்தித்தபடினாலே அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அந்த இடத்தில் யாக்கோபு ஒரு பொருத்தனை பண்ணினான். தேவன் என்னோடு கூட இருந்து நான் போகிற வழியில் என்னை காப்பாற்றி உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் தந்து என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்ப பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அருமையானவர்களே, ஆண்டவர் அவனை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று அந்த இடத்தில் அவன் ஆண்டவர் நோக்கி ஜெபித்ததை பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது தன்னுடைய மாமனார் வீட்டிலிருந்து திரும்பி வந்து விட்டார். ஏசாவோடு கூட சமாதானம் செய்து விட்டார். அவருடைய மகன்கள் மகள்கள் எல்லாரும் வளர்ந்து இப்பொழுது அநேக வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் இன்னும் பெத்தேலுக்கு திரும்பாமல் அவர் சீகேமிலே இருக்கின்றார். அவர் செய்த பொருத்தனை அவர் மறந்துவிட்டாலும் தேவன் அதை மறக்கவில்லை. ஆகவே முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடுகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்று ஆண்டவர் அவரை பார்த்து கட்டளையிடுகின்றார். யாக்கோபு ஏன் பெத்தேலுக்கு போகாமல் இன்னும் சீகேமில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்? அதற்கு ஒரு காரணம் அவருடைய குடும்பம்தான். அவருடைய குடும்பத்தார் இன்னும் சில வேறு தேவர்களை அவர்களோடு வைத்து கொண்டிருந்தார்கள். வேறு தேவர்களை அவர்கள் இன்னும் ஆராதித்து கொண்டிருந்தார்கள். இது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை.
ஆகவேதான் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும்போது, அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரை தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். அப்பொழுது நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியில் என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்று தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சொல்லுகின்றார். அப்பொழுதுதான் அவர்கள் உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய எல்லா தெய்வங்களையும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கிறார்கள். யாக்கோபு அந்த எல்லா தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் மண்ணுக்கு கீழ் புதைத்து போட்டு பின்புதான் பெத்தேலுக்கு போகின்றார். ஏன் இந்த யாக்கோபின் குடும்பத்தார் வேறு தெய்வங்களையும் விக்கிரகங்களையும் கைகளில் வைத்து கொண்டிருந்தார்கள்? பாருங்கள், அன்றைக்கு கானானிய மக்கள் மிகவும் செழிப்பாக இருந்தார்கள். அவர்களுக்கு மிக திறமையான ஒரு சேனை இருந்தது. அவர்கள் பட்டணங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், நல்ல வசதியாக இருந்தார்கள். அதற்கு காரணம் என்று அவர்கள் சொன்னது என்னவென்றால் அவர்களுடைய தெய்வங்கள் தான் என்று சொன்னார்கள். ஆகவே யாக்கோபின் குடும்பத்தாரும் அந்த தெய்வங்களை மதித்து இன்னும் வழிபட்டு இருந்திருக்கலாம். முன்பு யாக்கோபினுடைய மனைவியாகிய ராகேல் தன்னுடைய தகப்பனாருடைய தெய்வங்களை தன்னோடு வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் யாக்கோபுக்கோ தேவன் நேரடியாக தரிசனமாகி அவர் ஒருவர் மாத்திரமே தேவன் என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொடுத்திருந்தார். இப்பொழுது யாக்கோபின் குடும்பத்தாரும் ஒரு காரியத்தை தெரிந்தெடுக்க வேண்டியதாக இருந்தது. ஒன்று, இந்த கானானிய தெய்வங்களையா, இல்லாவிட்டால் தேவனையா? செழிப்பை தருகின்றது போல இருக்கின்ற அந்த கானானிய தெய்வங்களையா, இல்லாவிட்டால் உண்மையான தேவனையா? நல்ல விதமாக யாக்கோபின் குடும்பத்தார் தேவனை தெரிந்து கொண்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்று கூட நம்முடைய நண்பர்கள் அநேகர் அவர்களுடைய தெய்வங்கள் அவர்களை ஆசீர்வதித்ததாக சொல்லுகின்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் ஒன்றான மெய் தேவனை மாத்திரம் வணங்குவதிலும் அவரை வழிபடுவதிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். சாத்தான் கூட இயேசுவிடத்திலே வந்து, இந்த உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் உமக்கு தருவேன், என்னை பணிந்து கொள்ளும் என்று கேட்டான். ஆனால் தேவனோ, நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவோ பணிந்து கொள்ளாமல் உறுதியாய் நின்றதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கும்போது, யாக்கோபு இந்த எல்லா விக்கிரகங்களையும் தூக்கி போட்டபோது, புதைத்து போட்டபோது ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். நான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது, அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் புதைத்து போட்டான். பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள். அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனால் பயங்கரம் உண்டாத உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். யாக்கோபும் அவனோடு இருந்த எல்லா ஜனங்களும் கானான் தேசத்தில் உள்ள பெத்தேலுக்கு வந்தார்கள். ஆண்டவருக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தபடினாலே, ஆண்டவரை சேவித்தபடினாலே, கானானிய மக்கள் அவர்களை காட்டில் மிக வல்லவர்களாக இருந்தாலும் வலிமையானவர்களாக இருந்தாலும் அவர்கள் யாக்கோபின் குடும்பத்தாரை பின்தொடரவும் இல்லை, பயமுறுத்தவும் இல்லை. அது மாத்திரமல்ல, யாக்கோபு பெத்தேலுக்கு வந்த பிறகு தேவன் மறுபடியும் அவரை வந்து சந்திக்கிறதை பார்க்கின்றோம். அவருடைய பேர் இஸ்ரேல் என்று சொல்லி ஆண்டவர் மறுபடியும் உறுதிப்படுத்துகிறதை பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த கானான் தேசத்தில் உள்ள எல்லா நிலங்களையும் உன்னுடைய சந்ததிக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் மறுபடியும் வாக்கு பண்ணுகிறதை பார்க்கின்றோம். பெத்தேலிலே கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். மற்ற தெய்வங்களை தூக்கி போட்டபோது ஆண்டவர் அவரை வந்து சந்திக்கின்றதை பார்க்கின்றோம். இதனால்தான் யோசுவாவும் பிற்காலங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இந்த கானானியர்கள் வழிபடும் தெய்வங்களை நீங்கள் பின்பற்றுவீர்களா, இல்லாவிட்டால் தேவனை பின்பற்றுவீர்களா? நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா பிற்காலங்களிலே சொன்னார். என் நண்பர்களே, நீங்களும் நானும் நம்மை ஆசிர்வதித்து பாதுகாத்து நம்மை வழிநடத்தக்கூடிய கர்த்தரையே நாம் தெரிந்து கொள்ளுவோம். ஆனால் இதன் மத்தியிலே நாம் ஒரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய உண்மையான தேவன் கர்த்தர்தான், ஆசீர்வாதங்கள் அல்ல. ஆசீர்வாதங்கள் பின்பாக போகும்போதுதான் அநேகர் மற்ற தெய்வங்களை தெரிந்து கொள்ளுகின்றார்கள். என கருமையானவர்களே, பணமும் சுகமும் வாழ்க்கையின் வசதிகளும் தேவைதான். அவைகள் நமக்கு உதவி செய்கின்றது தான். தேவன் கூட யாக்கோபுக்கு இந்த உலகத்தில் சொத்துக்களையும் நிலங்களையும் பணத்தையும் ஆண்டவர் வாக்கு பண்ணினார். ஆனால் இந்த வசதியான வாழ்க்கையும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வாழ்க்கையும் எதற்கு என்பதை நாம் ஒரு கேள்வியாக கேட்க வேண்டும். அந்த வசதிகளும் பணமும் பொருட்களும் அதை நாம் அனுபவிப்பதற்காக ஆண்டவர் கொடுக்கிறார் என்று நாம் யோசிக்கக்கூடாது. மாறாக வசதியான வாழ்க்கை இருக்கும்போது நாம் எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான கலக்கம் இல்லாமல் விடுதலையோடு கர்த்தரை ஆராதிக்கலாம் என்பதற்காக தான் கர்த்தரை தருகின்றார். ஆனால் இந்த வசதிகளையும் பணத்துக்கு பின்பாக ஓடியும் நாம் கர்த்தரை மறந்துவிடக்கூடாது. இல்லாவிட்டால் அதை தரக்கூடிய வேறு யாரையோ வேறு தெய்வங்களையோ நாடி தேடி ஓடக்கூடாது. நமக்கு முக்கியமானது வசதிகள் அல்ல, நமக்கு முக்கியமானது கர்த்தர். அதற்காக தான் ஆண்டவர் யாக்கோபை தன்னுடைய மாமனாருடைய கையிலிருந்து விடுதலையாக்கினார், ஏசாவின் கையிலிருந்து விடுதலையாக்கினார், கானானுக்கு பத்திரமாய் கொண்டு வந்தார். எதற்காக என்று சொன்னால், பெனியேலில் வந்து எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு என்று சொன்னார். அதேதான் யாக்கோபு செய்தார். நண்பர்களே, ஆண்டவர் நமக்கு தரும் ஆசீர்வாதங்களுக்காக நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோமா? எதற்கு நன்றி செலுத்துகின்றோம்? இந்த வசதிகள் இருப்பதனாலே, இந்த சௌகரியங்கள் இருப்பதனாலே ஆண்டவரை விடுதலையோடு ஆராதிக்க அது உதவி செய்கிறது என்கின்ற காரணத்திற்காக, கர்த்தர் கொடுத்த வசதிகளுக்காக நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோமா?
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.